அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி பதினாறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி பதினேழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியவே பார்க்கறது கூடுதல் விசேஷமான அமைப்பு. இந்த மாதம் முழுவதும் உங்க மனசு நல்லா இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல நான்கு கிரக இணைவு. பாக்கியாதிபதியான சூரியன் குடும்பஸ்தானத்துல இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கார். ஆறாம் அதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரனும் குடும்பஸ்தானத்துல இருக்கார். விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாயும் குடும்பஸ்தானத்துல உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்றார். பொருளாதார மேன்மை இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல தனாதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் சனி பகவான். அப்போ சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சூரியனை போல பேசக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாவே இருக்கும். இந்த தை மாதத்துல தனுசு ராசி அன்பர்கள் சூரியனை மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய அமைப்பு, அதிகார தோரணையில பேசக்கூடிய அமைப்பு, ஆளுமை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டாக்கும். லாபாதிபதி தனஸ்தானத்துல இருக்கார் சுக்கிர பகவான். கையிருப்பு பணம்ங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க பாக்கெட்டை நிச்சயம் பணம் நிரப்பும். உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யறது சிறப்பு. மூன்றுல இருக்கும் ராகு பயணங்களை மேற்கொள்ள வைக்கும். சிறுதூர பயணங்கள், தூர தேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதத்துல உண்டு. ராகுன்னா பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய சூழலை இந்த ராகு பகவான் இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டு நண்பர்கள், அந்நிய மதத்தினுடைய தொடர்பு, அந்நிய மொழி பேசுபவர்களுடைய தொடர்பு, அவங்க மூலமா சிறப்புகள், அவங்க மூலமா அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பையெல்லாம் கொடுக்கும். ராகுனாலே பிரம்மாண்ட காரகன், பிரம்மாண்ட தன்மையை கொடுக்கும். தைரிய வீரியம் இந்த மாதத்துல அதிகரிக்கும். தைரிய வீரியத்தோட செயல்படக்கூடிய சாத்தியக்கூறுகளை இந்த மாதம் ஏற்படுத்தும். ஆனா தை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். செவ்வாய் ராகு இணைந்தாலே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படும்.
அது கலத்தரம் சார்ந்த விஷயம், பெண்கள் சார்ந்த விஷயம், கணவன் சார்ந்த விஷயம். இதுல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட செயல்படணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால நீங்க ஆணா இருந்தா பெண்கள் சார்ந்த வகையிலையும், பெண்ணா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட செயல்பட வேண்டியது அவசியம். கோபம் சற்று கூடுதலா வரும் இந்த மாதத்துல. சந்தேகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு போகும். கணவன் மனைவி சந்தேகப்படக்கூடாது, ஒருவருக்கொருவர் சந்தேகப்படக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். மூன்றாம் நபருடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்க குடும்ப விவகாரங்கள்ல மூன்றாம் நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது, தலையிடக்கூடாதுங்கிறது முக்கியம். நான்காம் இடத்துல சனி இருக்கார். இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்துல இருக்கார். உங்க பணம் உங்க தாய்க்கு செல்லக்கூடிய அமைப்பு. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். அவங்களுக்காக மருத்துவ செலவுகள் ஏதாவது செய்யக்கூடிய சூழலை கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், பூமி மனை வாங்கணும், சொத்து வாங்கணுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைந்து தனஸ்தானத்துல இருக்கார். இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம், விவசாய நிலமா இருக்கலாம், இல்ல காலி இடமா இருக்கலாம். ஏதாவது ஒரு ரீதியில இடத்தை வாங்கணும், சொத்தை வாங்கணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்க ஆழ் மனசுல அடிக்கடி வந்து போகும். அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியா பிடிச்சுக்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு. பஞ்சமாதிபதி பலமான நிலையில இருக்கார். செவ்வாய் உச்சபலம், பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறது வலுப்பெறக்கூடிய சூழல். அந்த பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுது. குலதெய்வ ஆசி, குலதெய்வத்தினுடைய அருள் இந்த மாதத்துல உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அவசியம் ஒரு முறையாவது செய்யுங்க. உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு நல்லது பண்ணணுங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த மாதத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்களுக்காக எதையாவது இந்த காலகட்டத்துல முன்னெடுப்பீங்க. பூர்வீகத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். இரத்த பந்த உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் விலகி அங்காளி பங்காளிகள் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். உறவுக்காரக கிரகமான செவ்வாய் உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள், உடன் பிறந்தவர்கள் இவங்க எல்லாம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதத்துல சிறப்பாவே கொடுக்கும். கலத்திர ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால திருமண பந்தங்கள், திருமண பாக்கியங்கள் கைகூடி வரும். நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்க தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரும்.
ஏன்னா குரு ஏழாம் இடத்துல இருக்கார், நீங்க ஏழாம் இடத்துல இருக்கீங்க. நீங்க தேடி போய் வரனை அமைத்துக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு நிச்சயமாகும் அல்லது வரன்கள் இவங்க தான் உங்க கணவன் இல்லை இவங்க தான் உங்க மனைவிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய சூழல்கள், நிகழ்வுகள் இதெல்லாம் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஆனாலும் மூன்றாம் நபருடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்குள்ள வராம பாத்துக்கிறது இப்போதைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பாக்கியஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த மாதத்துல நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் தந்தை கிட்ட விட்டு கொடுத்து போகணும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். அப்பாவோட சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது. பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்கள் உண்டாகும். கேதுங்கிறவர் பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம். அது ஒரு இடத்துல நிக்காது. ஒன்பதாம் இடம்ங்கிறது தூரதேச பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதனால வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும் இந்த மாதத்துல. ஒரு சிலர் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம், குறிப்பா பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். கவர்மெண்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, அதிகாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல சிறப்பான வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க தனஸ்தானத்துல. அப்ப பொருளாதார மேன்மையை கொடுக்கும். தொழில்ல இருக்கவங்களுக்கு உங்க தொழில் ரீதியான வருமானத்தை ஒரு சிறிய பகுதியாவது சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பாங்குங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். அதனால பெயரையும் புகழையும் அதிகப்படுத்தக்கூடிய சூழல்களை உண்டாக்கும். லாபாதிபதியோட ஒன்பதாம் அதிபதி ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் கனெக்ட் ஆகிறதுனால லாபம்ங்கிறது நிச்சயம் உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே இப்ப மாறும். பாக்கியாதிபதி நல்லா இருக்கார். குழந்தை காரக கிரகம் குரு உங்களை பார்த்துட்டு இருக்கார். லாபாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கார். அப்போ குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைச்சுக்கிறதுக்கான சூழல்களை இந்த காலகட்டம் சிறப்பா ஏற்படுத்தும்.
இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.